இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode sixty three day sixty two. இன்னும் அந்த பக்கெட் துணி மேட்ரு தான் ஓடிட்டு இருந்துச்சு. விக்ரம் போயிட்டு வியானாட்ட சாரி கேட்டு நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. Viyana நான் தப்பு பண்ணலைன்னு சொன்னாங்க. விக்ரம் நீ பொய் சொன்னீங்கங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு தெரியுமா, திங்க் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா Viyana வந்து சாரி கேட்டாங்க. ஆனால் மனசுலேருந்து சொன்ன மாதிரி தெரியல. அப்போ பாரு வந்து இது பிளே தான், பிளான்டு தான், கேம் மாதிரி சொன்னோன்னா ஆதிரையும் நானும் அதை தான் சொல்கிறேன், இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணாங்கன்னு. ரம்யா வந்து இது நான் பிளே பண்ணலை, நான் பிளான்லையும் இல்லைன்னு சொன்னாங்க. வியானாவும் சேம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது பேசிட்டு இருக்கும் போதே ரம்யா எமோஷனல் ஆயிட்டு இது உண்மைன்னு ஒரு நாள் தெரிஞ்சிச்சுன்னா என்னை ஸ்லிப்பர்ல அடிங்க, என்னை வேணும்னே டார்கெட் பண்றீங்க, இவங்களா மனுஷனுங்களா, எனக்கு காசு வேணாம் ஒரு மயிரும் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பிளே பண்ண பாரு ஆனஸ்டா இருக்கா, நான் தப்பானவளான்னு தனியா உட்காந்து ரம்யா வந்து நம்ம சாண்ட்ரா கிட்டையும் பிரஜன்ட்டையும் பேசிட்டு இருந்தாங்க. அரோரா, ஆதிரை, கனி, சுபிக்ஷா, விக்ரம்லாம் வந்து இந்த விஷயத்தை பத்தி எப்படி வீக்கெண்ட் கொண்டு போறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல Viyana இது என்னோடதுன்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்தீங்களான்னும் போது இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க நீ ஏன் அது அவர் என்னவோ அது உள்ள இருந்து என்னன்னு பார்த்துட்டு வந்த மாதிரி பேசுற, அது யாரா இருக்கும் யாரா இருக்கணும், அது ஒரு பாசிட்டிவ் வேவ்ல தான் அவங்க சொன்னது. ஆனா இவங்க ஒரு நெகட்டிவ் வேவ்ல கொண்டு போயிட்டாங்க. விஜய் சேதுபதி சாரும் வந்தாரு, அவரும் இந்த பக்கெட்ல இருந்து தான் ஆரம்பிச்சார். அது ஒரு சாதாரண பக்கெட்ல இருக்க துணி தான், அதை ஏன் இப்படி பாக்குறீங்க, டாஸ்க் கொடுத்து விளையாட சொன்னா பக்கெட்டை வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் சுயமரியாதை இருக்கும்போது பிக் பாஸ்க்கு இருக்காதா, எனக்கு இருக்காதா, பாக்குற ஆடியன்ஸ்க்குலாம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த விஷயத்தை பத்தி பாருவை வந்து சொல்ல சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. பாருவும் நான் வந்து இந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக விக்ரம் எப்படியாவது நகர வைக்கணும்னு தோணுச்சு சார், அதுக்கு நான் போய் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் ரம்யா கிட்ட சொல்லி இந்த துணியை எடுக்க சொல்லலாம்னு சொன்னேன். அங்க வியானாவும் இருந்தாங்கன்னு பாரு சொன்னாங்க. உடனே ரம்யா வந்து ரொம்ப ஆட்டிடியூடா எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் அப்படி சொல்லல, சொல்லியிருக்க கூடாது, நான் பிடிக்கல, நான் போறேன்னு சொன்னாங்க. விஜய் சேதுபதி சாரும் கெட்ட வார்த்தைலாம் உனக்கு பேச தெரியுது, ஒரு விஷயம் தப்புனா அங்கேயே வந்து தப்பு என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்ல தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்டோன்னே நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே நீங்கள் வீட்டுக்கு கிளம்புனா கிளம்பலாம், கேட் நான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு சொல்லிட்டு தான் போனாங்க. நீங்கள்லாம் உடனே எல்லாரையும் பார்த்து நீங்களாம் நல்லவங்க, நான் கெட்டவளாயிட்டேன் நானும். உண்மையாகவே கேட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இல்லை நான் போகல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி சார் நீங்கள் கேம் கண்டினியூ பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அகெயின் இந்த மாதிரி ஓப்பன் பண்ண கேட் க்ளோஸ் பண்ணப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சுச்சுவேஷனை கூட உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியல, இதுதான்னா இது அப்படின்னு நான் கிளியராக சொல்லிடுவேன். அதை கூட டிஸ்கஸ் பண்ணாமல் அழுதுகிட்டே இருந்தால் நான் எப்படி பேசுறது? இந்த பொண்ணுங்கள்ட்ட இதான் பிரச்சனை, எதிர்த்தாப்புல இருக்கவங்களை பேசவே விட மாட்டோம். நம்ம ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அவங்களால கேள்வியே கேட்க முடியல. ரம்யாக்கு அதுதான் சொன்னாங்க, ஏன் உங்களுக்கு ஒரு கேமை விளையாடவே தெரியல, இன்னும் அறுபது நாள் ஆயிடுச்சு, பாரு யாரு, அவங்க ஒரு விஷயம் சொன்னா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்லாம் தெரியலாம்ல அப்படின்னு. அந்த வேர்டு அந்த பக்கெட்ல வந்து அவர் என்னோ தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்காரோ அப்படின்னு சொன்னது அரோரா தான். நான் தானான்னு அவங்களுக்கு டவுட் வரும்போது விஜய் சேதுபதி சார் அவங்க தான், நீங்க ஒரு வாரத்துக்கு நாற்பது பக்கம் பேசினா எப்படி தெரியும், கமருதீனுக்கே அதுல முப்பது பக்கம் பேசுறீங்கன்னு அங்கேயே ஒரு பாயிண்ட் வச்சாரு. Viyana எவ்வளோ கிளாரிட்டியா இருந்தாங்க, அவங்க பேச்சில் எவ்வளோ கிளியரா இருக்கும், அது எங்க போச்சுன்னும் போது நம்ம கேமராமேன் எஃப்ஜே மேல மட்டும்தான் ஃபோக்கஸ் வச்சாரு. உண்மையாவே அந்த பையனால தான் இந்த பொண்ணு கெட்டே போச்சு. இப்போ நைஸா ஆதிரை வந்தோன்னு அவன் அப்படியே நழுவிட்டான், Viyana அப்படி லாக் ஆயிடுச்சு. அதால இன்னும் கேமுக்குள்ள வந்து வரவே முடியல. சிக்ஸ்டி டேட் இன்னும் அறுபது நாள் ஆயிடுச்சு, ஆட்டம் புரியலன்றீங்க, ஏதாவது கேட்டால் அழுகுறீங்க, நல்லாவே இல்லைன்னு சொன்னு வியானாவையும் சொன்னாங்க. வியானாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிட்டு போனதுக்கு அப்புறம் பாரு வந்து அமுக்கித சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்சர்வ் பண்ணதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே இது தெரியும், இது கேம் தான், இப்பதான் வந்து அவங்க வந்து ரிவர்ஸ் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வீக்கெண்ட் எல்லாம் எல்லாரும் ட்ரெஸ் பண்றீங்களா, என்ன கேரக்டர் தோணி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. எல்லாரும் சீரியல் ஆக்டரோட ஹீரோயினி ஹீரோயினி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் படத்துல நடிக்க போறேன், ஒரு ஃபேஷனா முன்வைக்கணும்னு சொன்னாங்க. நம்ம கமருதீன் மட்டும் மாப்பிள்ளையா இருக்கணும், உனக்கு எப்பயுமே இந்த கெட்டப் தாயா உனக்கு யோசனையில இருக்கும், உங்களுக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃபேன் இருக்காங்கன்னு விஜய் சார், எனக்கு வெக்கமா இருக்குன்னு சார். இந்த ஆளுக்கு வெக்கமே இல்லை. அந்த டைமும் பாருக்கு ஒரு கேமரா ஷாட், அரோராக்கு ஒரு கேமரா ஷாட் வச்சாங்க. பாரு வந்து ஒரு மாதிரி பண்ணாங்க, அரோரா இவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சி வச்சாங்க. இந்த வீக் அவங்கவுங்க கொடுத்த ஒரு ட்ரெஸ் பண்ணாலே இவ்வளோ விஷயத்த யோசிக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு டாஸ்க் கொடுத்து பண்ணுங்கடானா அதில் விக்ரமும் பாருவும் மட்டும் தான் அந்த டாஸ்க்கை நல்லா பண்ணியிருந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் பண்ணுறீங்க, ஒரு படத்துல எனக்குலாம் வந்து மூணு நாள் ஆகும் அந்த நான் கேரக்டருக்குள்ளே வரேன், ஒன் டே நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு ஃபியூ செகண்ட் ட்ரை பண்ணுறீங்க அப்படியே விட்டுடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்கில் யாரும் சரியாக பண்ணலைன்ற மாதிரி முடிச்சிருக்காங்க. பார்ப்போம் நாளைக்கு வீக்கெண்ட் யார் எவிக்ட் ஆகுறாங்க. பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. Let's see, பாரு போயிட்டா எப்படி இருக்கும்னு கேமை யோசிச்சாலே அப்படியே பிளாங்கா இருக்கு. எவனுமே இதுல எவனும் எதையும் வம்பிழுக்க மாட்டாங்க, அப்படியே அவங்க போக்குல டாஸ்க்கை பண்ணிட்டு போயிடுவாங்களே, தெரியல பார்ப்போம். அவங்க ஷோ நடத்துறவங்களுக்கும் ஒரு ஃபியர் வரலாம், பார்வை தூக்கிட்டா எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு. Let's see.